ஊருமா?
கொமர்லிங்க.
என்ன தொந்தரக்காக இங்கே ஐயனை தேடி வந்திருக்கீங்கம்மா? இந்த ஐயன் இருக்க சமாதி எப்படி உங்களுக்கு தெரியும்? யார் சொன்னாங்கம்மா?
சொல்லித்தாங்க.
என்னம்மா?
அப்பா சொன்னார்.
சரிம்மா.
கணவன் மனைவிக்கு கொஞ்சம் பிரச்சனை.
குடும்ப பிரச்சனை. சரிங்க. இது எப்போ இருந்திருக்குமா இந்த குடும்ப பிரச்சனை?
7 மாதம்.
சரிம்மா. இதுக்கு முன்னாடி இந்த 7 மாதம் இருக்கும்போது உங்கள் அப்பா இந்த இடம் போகலான்னு சொல்லி சொல்லலைங்களாம்மா?
அதெல்லாம் தெரியும்.
எப்போ சொன்னாருங்கம்மா?
இந்த சொல்லி ஒரு வாரம்.
ஒரு வாரம் தான் ஆச்சு. இன்றைக்கி தான் வந்திருக்கீங்க. சரி சரிம்மா. நீங்கள் பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள். உங்களோட அனுபவங்கள் அடுத்து நீங்கள் குடும்பத்தோடு வந்து சொல்லுங்கம்மா. உங்கள் குடும்பம் சந்தோஷமாக நீண்ட ஆயுளோடு நீண்ட ஆரோக்கியமாக எந்த நோய் நொடி இல்லாமல் ஐயனோட அருள்வாக்கோட இருக்கும்மா. தைரியமாக இருக்கும்மா. வணக்கம்மா. இல்லை தம்பி, உங்கள் அனுபவங்கள் சொல்லு. உன் பேர் சொல்லுப்பா.
என் பேர் அமீர் கான்.
ஊருப்பா?
கொமர்லிங்க.
சரிப்பா. இந்த சமாதிக்கு எப்படி வந்தீங்கப்பா? யார் சொல்லி வந்தீங்க? எத்தனை நாள் இருந்து உங்களுக்கு இந்த சமாதி தெரியும்?
எனக்கு ஒரு வருஷமாக தெரியுங்க.
சரிங்க.
தாத்தா சொல்லி தான் வந்தேன்.
சரிங்க. தாத்தா என்ன சொல்லியிருக்காருப்பா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே சமாதி இருக்குன்னு எப்படி உங்களுக்கு அறிமுகப்படுத்தினார்? எப்படி சொன்னார்ப்பா?
நிறைய பேர் வேண்டிட்டு போவாங்க, வேண்டது நடக்கும்.
என்னென்ன வேண்டியிருப்பாங்கன்னு சொன்னாரா? சரிங்க. சரி, இப்போ என்ன தொந்தரக்காக நீங்கள் வந்திருக்கீங்க?
அப்பாவுக்கு அம்மாவுக்கு பிரச்சனை.
சரிங்க.
அதனால வந்திருக்கேன்.
அப்பாவுக்கு அம்மாவுக்கு எத்தனை ஆண்டுகள் இருந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு?
7 மாசமா இருக்கு.
சரிங்க. சரிங்க. இப்போ தான் வந்திருக்கீங்க. உங்கள் குடும்பம் ஒன்று சேரும்ப்பா. தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஐயனையும் சமாதியும் நல்லா வேண்டிக்கோங்கப்பா.